போன பதிவில் namboothiriகள் எப்படி கேரளாவிற்கு வந்தார்கள், கேரளாவில் இருந்த ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றி எப்படி தமிழ் மொழியை அழித்து மலையாளம் எனப்படும் ஒரு புதிய மொழியை உருவாக்கினார்கள் என்று போன பதிவில் பார்த்தோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதை தொடர்ந்து இந்த பதிவில் namboothiriகள் கேரளாவிற்குள் வந்ததற்கு பிறகு கேரள சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன, குறிப்பாக கேரளாவில் திருமண முறையில் ஏற்பட்ட மிக பெரும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இதை தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் போர்ச்சுகீசியர்கள் கேரளாவிற்குள் எப்படி வந்தார்கள், அவர்கள் செய்த கொடுமைகள் என்ன, மதத்தின் பெயரால் இஸ்லாமியர்கள் செய்த கொடுமைகள் என்ன என்பதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். namboothiriகள் கேரளாவிற்குள் வந்தது பிறகு கேரள சமூகத்தில் மிக பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டன. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கேரளா திருமண முறையில் மிக பெரும் மாற்றங்களும் ஏற்பட்டன. அந்த திருமண முறையை படிப்பதற்கும் கேட்பதற்குமே முகம் சுளிக்கும் அளவில் இருந்தது. ஆனால் அந்த கொடுமைகளை தாங்கிக் கொண்டு அந்த காலத்து பெண்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. அழகிய கேரளத்து பெண்களுக்கு பின்பு இருக்கக்கூடிய சோகமான திருமண வரலாறை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அன்றைய காலகட்டத்தில் கேரளாவில் மொத்தமாக நான்கு வகையான திருமண முறை இருந்தது. அது என்னென்ன அப்படின்னா சம்பந்த முறை, மருமக்கள் தாய முறை, கேட்டு கல்யாணம் மற்றும் தரவாடு. இதுல முதலாவதாக சம்பந்த முறை அப்படின்னு என்னன்னா, இந்த சம்பந்த முறை அன்றைய காலகட்டத்தில் namboothiri பிராமணர்கள் பின்பற்றி வந்தாங்க. பொதுவாக namboothiri பிராமணர்கள் ஒரு திருமண முறை பின்பற்றி வருவாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்தில் பிறந்த மூத்த ஆண்மகன் மட்டும்தான் ஒரு namboothiri பார்ப்பனை பெண்ணை திருமணம் செய்ய முடியும். அவருக்கு பிறகு பிறக்கக்கூடிய ஆண்மகன்கள் அனைத்துமே பிற சமூகத்தில் தான் பொண்ணெடுப்பாங்க. ஏன் இந்த மாதிரியான ஒரு முறை இருந்தது அப்படின்னா, சொத்துக்கள் அந்த குடும்பத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது என்பதற்காக namboothiriகள் காலங்காலமாக இந்த மாதிரியான ஒரு முறையை பின்பற்றி வந்தாங்க. இதனால namboothiri பார்ப்பன குடும்பத்தில் பிறந்த ஒரு மூத்த ஆண்மகன் மட்டும்தான் ஒரு namboothiri பார்ப்பன பெண்ணை திருமணம் செய்து கொள்வார். அந்த மூத்த ஆண்மகனுக்கு பிறகு பிறக்கக்கூடிய அவருடைய சகோதரர்கள் அனைவருமே namboothiriகளுக்கு கீழ் இருந்த நாயர் மற்றும் அம்பலவாசி பெண்களை தான் திருமணம் பண்ணி கொண்டாங்க. அதை திருமணம் என்று சொல்வதை விட அது வேறு ஒரு மாதிரியான உறவாகவும் இருந்தது. இந்த namboothiri பார்ப்பனர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாயர் சமூகத்து பெண்ணை திருமணம் செய்து கொள்வாங்க. இந்த திருமணம் என்பது ஒரு முறையற்ற திருமணம் தான். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா namboothiriகளை பொறுத்தவரை நாயர்கள் கீழ் சாதியினர். இதனால namboothiriகள் நாயர் சமூகத்து பெண்களை பகல் நேரங்களில் தொடமாட்டாங்க. இரவு நேரங்களில் மட்டுமே நாயர் சமூகத்து வீட்டுக்கு போயிட்டு இரவு முழுவதும் அங்கே தங்கிவிட்டு அதிகாலையிலேயே அவங்க அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்துருவாங்க. பகல் நேரத்தில் அவங்க நாயர் பெண்களை தொட்டால் அது தீட்டு என்றுமே அன்றைய காலகட்டத்தில் ஒரு நடைமுறையுமே இருந்தது. namboothiri பிராமணர்களை பொறுத்தவரை இந்த திருமணம் என்பது ஒரு முறையற்ற ஒரு திருமணமாகத்தான் இருந்தது. ஆனால் நாயர் சமூகத்தை பொறுத்தவரை இந்த திருமணம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாக இருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாயர் சமூகத்தினர் பெண்வழி உறவினர்களுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதனால நாயர் சமூகத்தினர் இந்த திருமணத்தை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட திருமண முறையாக பார்த்தாங்க. இந்த திருமண முறைக்கு பேரு தான் சம்பந்த முறை.
அடுத்தது இரண்டாவதாக இருந்த ஒரு திருமண முறைதான் மருமக்கள் தாயமுறை. இந்த மருமக்கள் தாயமுறை அப்படின்னா என்னன்னா, நம்பூதிரிகளுக்கு கீழே இருந்த நாயர், அம்பலவாசி, மாறர் ஆகிய சமூகத்தினர் இந்த மருமக்கள் தாயமுறை எனப்படும் ஒரு திருமண முறையை பின்பற்றி வந்தாங்க. இந்த மருமக்கள் தாயமுறை அப்படின்னா என்னன்னா, நாயர் சமூகத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு மூத்த ஆண்மகன் இருப்பார். அந்த மூத்த ஆண்மகனுடைய சொத்துக்கள் அனைத்தும் அவருக்கு பிறகு அவருடைய மூத்த சகோதரியின் மூத்த மகனுக்கு தான் போகும் நாயர் சமூகத்தை பொறுத்தவரை. இந்த நாயர் சமூகத்தில் இருந்த திருமண முறை எப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் ஒரு நாயர் சமூகத்து பெண்ணுக்கு பத்துக்கும் மேற்பட்ட கணவர்கள் இருந்தாங்க. அதில் நான்கிலிருந்து ஐந்து கணவர்கள் அந்த பெண்ணுடன் நெருங்கிய தொடர்பு மூலம் இருந்தாங்க. நாயர் சமூகத்து பெண்கள் அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப எத்தனை திருமணங்கள் வேணும்னாலும் பண்ணிக்கொள்ளக்கூடிய உரிமை அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. இதனால அன்றைய காலகட்டத்தில் சாதாரணமாகவே ஒரு நாயர் பெண்ணுக்கு பத்துக்கும் மேற்பட்ட கணவர்கள் இருந்தாங்க. இதுல ஒரு ஒரு கணவரும் ஒரு ஒரு நாள் அந்த பெண்ணுடன் இருப்பாங்க. அந்த பெண்ணுடைய வீட்டில் அந்த நாயர் சமூகத்தான் வரும்பொழுது கதவுக்கு அருகே அவருடைய ஆயுதத்தை வச்சுட்டு வீட்டுக்குள்ள போயிடுவாரு. அப்படி ஆயுதம் இருந்தது அப்படின்னா மற்ற கணவன்மார்கள் அன்றைய இரவுக்கு வந்து அந்த வீட்டுக்குள்ள போக மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு வழக்கத்தையுமே அவங்க பின்பற்றி வந்தாங்க. இப்படி அன்றைய காலகட்டத்தில் இந்த நாயர் சமூகத்து பெண்களுக்கு பத்துக்கும் மேற்பட்ட கணவர்கள் இருப்பாங்க. அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த பத்து கணவர்களில் யாராவது ஒருவர் தானாகவே முன் வந்து அந்த குழந்தைக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அப்படி யாருமே வந்து அந்த குழந்தைக்கு பொறுப்பேற்று காட்டி அந்த பெண்ணை கீழ் சாதிக்காரராக அறிவித்து அந்த பெண் ஒரு கீழ் சாதிக்காரருடன் இருந்துட்டான், தகாதவர்கள் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருவாங்க. இந்த மாதிரியான ஒரு கொடுமையான முறையுமே அன்று வழக்கத்தில் இருந்தது. இந்த மாதிரியான ஒரு திருமண முறைக்கு பேர் தான் மருமக்கள் தாயமுறை. அடுத்ததாக மூன்றாவதாக இருந்த ஒரு திருமண முறைதான் கேட்டு கல்யாணம். இந்த கேட்டு கல்யாணத்தை நாயர், மாறர், அம்பலவாசி ஆகிய சமூகத்தினர் அன்றைய காலகட்டத்தில் பின்பற்றி வந்தாங்க. இந்த கேட்டு கல்யாணம் அப்படின்னு என்னன்னா, இந்த கேட்டு கல்யாணம் என்பது ஒரு வகையான போலி திருமணம். இந்த திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னா, மிகவும் ஆடம்பரமாக ஊரை கூட்டி ஒரு இளம் வயது பெண்ணிற்கும் ஒரு மூத்த ஆண்மகனுக்கும் இடையே திருமணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த ஆண்மகன் அந்த பெண்ணுடன் வெறும் மூன்று நாட்கள் மட்டுமே இருந்துவிட்டு அதன் பிறகு அந்த பெண்ணை விட்டுட்டு போயிடுவார். அதன் பிறகு அந்த பெண் தனியாக தான் வசிச்சு வருவாங்க. இந்த மாதிரியான ஒரு திருமண முறையை தான் கேட்டு கல்யாணம் என்றுமே அன்றைய காலகட்டத்தில் அழைச்சு வந்தாங்க. எதற்காக இந்த மாதிரியான ஒரு திருமண முறையை அன்றைய காலகட்டத்தில் பின்பற்றி வந்தாங்கன்னா, அந்த நாயர் சமூகத்து பெண் பெரிய ஆளாகி திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு அங்கீகார நிகழ்வாக இந்த திருமணம் நடந்தது. இந்த திருமண சடங்குகள் அனைத்துமே வெறும் மூன்று நாட்கள் மட்டும்தான் இருந்தது. மூன்று நாட்களுக்கு பிறகு நீ யாரோ நான் யாரோ என்று இருவருமே பிரிந்து போயிடுவாங்க. இதுதான் கேட்டு கல்யாணம். அடுத்ததாக நான்காவது திருமண முறை என்ன அப்படின்னா தரவாடு. இந்த தரவாடு என்பது கேரளாவில் இருக்கக்கூடிய புகழ்மிக்க வீடுகள். இந்த திருமண முறைக்கு பேரும் தரவாடு முறைதான். இந்த தரவாடு முறை அப்படின்னா என்னன்னா, ஒரு குடும்பத்தில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுமே ஒரே வீட்டில் ஒன்றாகத்தான் வாழ்வாங்க. அந்த குடும்பத்தின் தலைவராக அந்த குடும்பத்தில் பிறந்த மூத்த சகோதரர் இருப்பார்.
இந்த தரவாடு முறையில் ஒருவர் திருமணம் பண்ணி கொண்டார் அப்படின்னா அவர் அவருடைய மனைவியின் உடல் இல்லாமல் அவர் அவருடைய வீட்டில் இருப்பார், அவருடைய மனைவி அவங்க வீட்டில் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு முறைக்கு பெயர் தான் தரவாடு என்றுமே அன்றைய காலகட்டத்தில் அழைச்சி வந்தாங்க. நாம் இப்போ பார்த்த இந்த நான்கு திருமண முறைகளையுமே பிற்கால கட்டத்தில் namboothiriகள் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு வந்த நடைமுறைகளாகும். சேர மன்னர்கள் கேரளா பகுதியை ஆட்சி பண்ண வரைக்குமே அந்த ஊரில் இந்த மாதிரியான ஒரு திருமண முறை இல்லை. ஆனால் namboothiriகள் எப்போ ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றி அவங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்தினாங்களோ அதன் பிறகு கேரளாவிற்குள் மிக பெரும் மாற்றங்கள் நடந்தன. அதில் மிக முக்கியமான ஒரு மாற்றம்னா இந்த திருமண முறைகள். இந்த திருமண முறைகள் அனைத்துமே மிகவும் கொடுமையாக இருந்தது. ஒரு பெண்ணுக்கு பத்து கணவர்கள் என்பது எந்த ஒரு நாட்டிலுமே இல்லாத ஒரு முறையாகவுமே இருந்தது. அதுவும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாக அன்றைய காலகட்டத்தில் கேரளாவில் இருந்தது. namboothiriகள் எப்படி கேரளாவிற்குள் வந்தார்கள், அவர்கள் எப்படி ஆட்சியை கைப்பற்றினாங்க, தமிழ் மொழியை அழித்து எப்படி மலையாளம் எனப்படும் ஒரு மொழியை உருவாக்குனாங்க, இங்கு சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன என்ன என்பதை பற்றி நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம். இதை தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் போர்ச்சுகீசியர்கள் எப்படி கேரளாவிற்குள் வந்தார்கள், திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த பல கொடுமையான சட்டங்கள் என்ன என்ன என்பதை பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.